அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிரதமர் அவர்கள் சில அறிவிப்புகளை குறைப்பு இருக்கும் அதுவே தீபாவளி பரிசாக இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார் மகிழ்ச்சி எங்களை பொறுத்தவரையில் ஜிஎஸ்டி வரி என்கிற அந்த முறையே கைவிடப்பட வேண்டும் பழைய முறையே நடைமுறையில் இருக்க வேண்டும் என்பதுதான் என்றாலும் கூட நல்ல அறிவிப்புகள் வருமானால் அதை வரவேற்கவும் பாராட்டவும் தேர்தல்களை மனசு வெளியிட்டிருக்காரு தேர்தலுக்காக செய்தாலும் அது மக்களுக்கு பயன் தரும் என்றால்

ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கிறோம் தான் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்று செயல்திட்டத்தை தான் படிப்படியாக நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பயன்படுத்தி நிறைவேற்றி வருகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறோம் அதனால்தான் இன்றைக்கு நாடு முழுவதும் மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் பதற்றம் நிலவுகிறது வன்முறைகள் வெடிக்கின்றன ஆர் எஸ் எஸ் சுதந்திர தின விழாவிலே அவர் பாராட்டி இருப்பது ஏற்புடையதல்ல அந்த இயக்கம் அரசு சாராத ஒரு தொண்டு நிறுவனம் என்றாலும் கூட அந்த இயக்கம் பலமுறை இந்திய ஒன்றிய அரசால் தடை செய்யப்பட்ட இயக்கம் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக வெறுப்பு அரசியலை பரப்புகிற இயக்கம் சாதி அடிப்படையில இந்துக்களை அணிதிரட்டுகிற ஒரு இயக்கம் இந்து பெரும்பான்மைவாதம் என்ற பெயரால் மக்களை பிளவுபடுத்துகிற ஒரு இயக்கம் அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை நூத்தி நாற்பது கோடி மக்களுக்குமான பிரதமர் சுதந்திர தின விழாவில பாராட்டி பேசியிருப்பது ஏற்புடையது அல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடக்கத்திலிருந்து தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறோம் பதினோரு மண்டலங்கள் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் இருப்பதாக தெரிகிறது மொத்தம் பதினைந்து மண்டலங்கள் சென்னை மாநகராட்சியிலே அனைத்து துறைகளிலும் தனியார்மயப்படுத்துதல் இந்திய ஒன்றிய அரசுக்கு சொந்தமான துறைகளாக இருந்தாலும் மாநில அரசுகளின் கட்டுப்பாட்டில் உள்ள துறைகளாக இருந்தாலும் தனியார் தீவிரமடைந்து வருகிறது தனியார் எதிர்க்க வேண்டும் அதை கைவிட சொல்லி இந்திய ஒன்றிய அரசுக்கும் வலியுறுத்த வேண்டும் என்பது பொதுவாக நாம் கொள்ள வேண்டிய ஒன்று மாநகராட்சிக்குள்ளே இந்த இரண்டு மண்டலங்களில் தனியார்மயப்படுத்துகிற நடவடிக்கையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்ட போது உழைப்போர் உரிமை இயக்கம் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தியது அந்த இயக்கத்தின் தலைவர்களோடு பாரதி தோழர் குமாரசாமி ஆகியோருடன் நான் தொடர்பிலே இருந்தேன் விவாதித்தேன் அதன் அடிப்படையில் இந்த இரண்டு மண்டலங்களை சார்ந்த தூய்மை பணியாளர்களை மட்டுமாவது என் திட்டத்தின் கீழ் பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் தனியார்மயப்படுத்துவதை கைவிடுவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினோம் முதல்வரையும் சந்தித்து வலியுறுத்தினோம் அமைச்சரோடும் தொடர்ந்து வலியுறுத்தினோம் அதையும் மீறி உயர் நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தக்கூடாது என்று சொன்னதன் அடிப்படையிலே அவர்களை அங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியதாக காவல்துறையும் அமைச்சர்களும் கூறினார்கள் எது எப்படி இருந்தாலும் மீண்டும் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு விடுத்த தனியார் தனியார்மயமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மாநகராட்சிகளில் நகராட்சிகளில் பேரூராட்சிகளில் ஏன் ஊரக அமைப்புகளில் பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அனைவரையுமே அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் அவர்களை தனியார் ரசம் ஒப்படைக்க கூடாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் ஏற்கனவே கண்டித்திருக்கிறோம் அதுபோல பண்ணி அவர்களை கைது செய்திருக்க தேவையில்லை இந்த கைது நடவடிக்கை மட்டுமின்றி அவர்கள் மீது வழக்கு புனைந்ததையும் கண்டித்து கண்டித்திருப்பதோடு அந்த வழக்குகளையும் திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துவோம்